அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா, vizhupuram மாவட்டம் திருக்கோவிலூர் பக்கத்தில் ஆதி திருவரங்கா அப்படிங்கிற ரங்கநாதர் கோவிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸு. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவிலுங்க. நம்ம ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க இல்லையா ரங்கநாதர், அந்த ரங்கநாதரை விட ரொம்ப பெருசாக இருப்பார். ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி இங்கே தாங்க வந்து ரங்கநாதர் வந்து அவதரிச்சிருக்காரு. திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போனால் கூட பக்கத்தில் நின்று பார்க்க முடியாதுங்க. ஆனால் இங்கே இந்த கோவிலில் வந்து நம்ம பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதுவும் நாங்கள் சனிக்கிழமை போனதுனால கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. மற்ற நாளில் வந்துட்டு ரொம்ப பக்கமாக இருந்து ரொம்ப நேரம் வேணாலும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ வந்து கோவில் வேலைகள் நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. நான் ஏற்கனவே யூடியூப்ல நான் அந்த வீடியோ பார்த்துருக்கேங்க. ரொம்ப அழகான ஒரு தெய்வீகமான ஒரு கோவிலாக இருந்தது. இப்போவும் அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன ஒன்றுன்னா வேலை நடந்துட்டு இருக்குது அப்படின்றதுனால தூசு அந்த கட்டைங்க அங்கங்கே இருக்குது. இதெல்லாம் முடிச்சிட்டா ரொம்ப அழகான ஒரு கோவிலாக இருக்கும். எல்லா கோவிலும் வன்னி மரத்தில் தான் இந்த மாதிரிலாம் கட்டி வச்சிருக்கிறது நான் பார்த்துருக்கேன். மஞ்சள் கயிறு, மஞ்சள் துணியெல்லாம். ஆனால் இந்த மரம் பேர் என்னன்னு தெரியலங்க. இதுலேயும் நிறைய பேர் கட்டி வச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த மரத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம சாமி தரிசனத்துக்கு வந்துட்டோம். இதுதான் ரங்கநாத பெருமாள். இப்படியே தாங்க உள்ளாரியும் இருப்பார். ரொம்ப பெருசாக இருப்பாருங்க. ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் கோவிலுக்கு போகும்போது தேங்காய் பழம் பூலாம் வாங்கிட்டு போயிருந்தோங்க. துளசி மாலை அதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஆனால் உள்ளே வந்து தரிசனம் மட்டும்தான், பூ கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. தேங்காய் பழம் உடைக்கிறது இல்லை, நாமளே வெளியே உடச்சிட்டு வந்துடணும்.
நன்றி. அம்மா அதெல்லாம் வச்சுக்கம்மா, தரிசனம் தான்மா, இங்கே வேறு எதுவும் கிடையாதும்மா. நம்ம சன்னதியில் தரிசனம் தான்மா.
நாங்களும் தேங்காய் பழம் வாங்கிட்டு அப்படியே தான் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் நிறைய பேர் உடைக்கிறத பார்த்துட்டு என்னன்னு கேட்கும் போது தான் தெரிஞ்சது, வெளியவே எல்லாரும் உடச்சிட்டு போயிடுறாங்க. தேங்காய் வெளியவே உடச்சி நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். நீங்கள் போனீங்கன்னா வந்துட்டு மாலை இந்த மாதிரி பூ இது மட்டும் வாங்கிட்டு போங்க. உள்ளார அது மட்டும் தான் அலோட் பண்ணுறாங்க. கோயில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால உள்ளே உடைக்க மாட்டேன்றாங்களோ என்னமோ, அதுவும் தெரியலங்க. அப்புறம் நாங்கள் ரங்கநாதரை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ரங்கநாயகி சாமியை பார்க்கறதுக்கு வந்துட்டோம். அவங்களோட தரிசனம் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ரங்கநாயகி சாமிக்கும் ஆரத்தி பண்ணுறாங்க, அர்ச்சனையும் பண்ணுறாங்க, பூவெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இங்கேயும் தேங்காய் பழம்லாம் உடைக்கிறது இல்லைங்க. நம்ம போனோம்னா பூ வாங்கிட்டு போகலாம். இந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப அழகான பழமை வாய்ந்த கோவில். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, நிம்மதியாக இருந்தது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நாங்கள் வரோங்க. அப்போனா உங்களுக்கு அழகாக இன்னும் நல்லா எடுத்து போடுறேன் வீடியோ. இந்த கோவில் வந்துட்டு காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் திறந்ததாங்க இருக்கும். நம்ம ரொம்ப வெளியூர்லேருந்து வரோம், 12 மணிக்கெலாம் சாத்திரோம் அப்படிங்கிற ஒரு கவலையே வேண்டாம். நாங்கள் அந்த மாதிரி தான் வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 8 மணி வரைக்கும் திறந்துருக்கோன்னு போட்டிருந்தது. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் இந்த மாதிரி இடத்துல தான் நெல்லெல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்க.
அதை ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பழங்காலத்து கட்டடங்களை பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வெளி மாடத்தில் வந்து புறா உட்காந்துட்டு இருந்தது அழகாக. இந்த கோவிலை சுற்றியும் புறா தாங்க இருந்தது, நல்லா இருந்தது பார்க்கறது. இந்த கோவிலுக்கு நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப அருமையான கோவிலுங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணுங்க ஒவ்வொரு கோவிலும் போயிட்டு. இந்த மாதிரி என் வீடியோ இனிமேட்டு நிறையா வருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.